வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது raagu keathu peyarchi. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக கடகத்திலே ராகுவும் மகரத்திலே கேதுவும் இருந்தார்கள். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மாசி மாதம் ஒன்றாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் அன்று நவமி திதியில் கடகத்திலே இருக்கின்ற ராகு பகவான் ரெண்டு மணி அளவிலே மிதுனத்திற்கும் கேது பகவான் தனுசுக்கும் வருகின்றார். இவர்கள் ஒன்றரை ஆண்டு காலம், அதாவது முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மிதுனத்திலே ராகுவும் தனுசிலே கேது பகவானும் சஞ்சரிப்பார்கள். இப்பொழுது அவர்களுடைய என்னென்ன பலன்கள் செய்ய போகிறார்கள் பன்னெண்டு ராசிக்கும் என்பதை சொல்லப் போகின்றோம். அவர்கள் நின்ற இடத்து பலனும், அவர்களுடைய பார்வை மூன்றாம் பார்வை, பதினோராம் பார்வை, ஏழாம் பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களும், அதேபோல் கேது பகவான் நின்ற இடத்தினுடைய பலனும், அவருடைய மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பதினோராம் பார்வையினுடைய பலனும் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த raagu keathu பெயர்ச்சியினுடைய பலன்களை சொல்லும் பொழுது மனதிலே குரு பகவானுடைய சஞ்சாரத்தையும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தையும் மனதில் வைத்து அவர்களுடைய பெயர்ச்சியும் மனதில் வைத்து தான் சொல்ல இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பன்னெண்டு ராசிக்கும் raagu keathu பெயர்ச்சியை சொல்கின்றோம். நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்திற்கும். இதை அடிக்கடி நாங்கள் சொல்லி வருகின்றோம். உதாரணமாக ஒருவர் கன்னிகா லக்னம் என்றால் அவர் கன்னிகா லக்னத்தையும் பார்க்க வேண்டும். ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். raagu keathu பெயர்ச்சியாகட்டும் மாத பலனாகட்டும், அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற அந்த raagu keathu பெயர்ச்சி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீன ராசிக்கு raagu keathu பெயர்ச்சியை பார்ப்போம். இந்த raagu keathu பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் என்னென்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஐந்திலே ராகுவும் பதினொன்னிலும் கேதுமே இருந்தார். பதினொன்னு பதினோராம் இடம் மகத்தான இடம். மூணு ஆறு பதினொன்று ராகு கேதுக்கு மகத்தான வெற்றி ஸ்தானம் குறிக்கக்கூடிய இடம். அந்த பதினொன்னிலே இருந்த ராகு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரவில்லை. அதற்கு காரணம் அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் தனக்கு பன்னெண்டிலே மறைந்தது காரணம். ஐந்திலே ராகு இருந்தனால் பல பேருக்கு நன்மையும் நடந்தது. சில பேருக்கு தன்னுடைய எண்ணங்களோ திட்டங்களோ மகிழ்ச்சிகளோ ஏதோ ஒரு வகையில் தங்கு தடை பண்ணி கொண்டிருந்தது. காரணம் ஐந்திலே ராகு இருந்ததினால் பல எண்ணங்கள் நிறைவேற்ற நிறைவேற முடியாமலும் இருந்தது. ஒரு சிலருக்கு மட்டும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு ஐந்தாம் வீட்டை பார்த்ததினால் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடந்தது என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. இப்பொழுது ராகு நான்கிலும் கேது பத்துக்கும் வர இருக்கின்றார். அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். ராகு நின்ற இடத்து பலன்களையும் அவர் பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் முதலில் பார்ப்போம். நாலாம் வீடு என்பது ராகு நான்குக்கு வருகின்றார். அது புதன் வீடு, அவருக்கு நட்பு கிரகம்தான். நாலாம் வீடும் பத்தாம் வீடும் கேந்திரஸ்தானங்கள். பாப கிரகங்கள் நாலிலே பத்திலே இருக்கலாம் என்பது ஜோதிட விதி. நாலிலே வந்திருக்கின்ற ராகு என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். நாலாம் வீடு என்பது உங்களுடைய உடல்நிலை, உடல் ஆரோக்கியம், உங்கள் தாய், உங்கள் தாயினுடைய உடல்நிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், பட்டம், படிப்பு, மரியாதை, அந்தஸ்து, இன்ப சுற்றுலா என்ற சகல வகையிலும் நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. பத்திலே இருந்து பத்திலே இருக்கின்ற கேதுவும் உடன் சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக ஆரம்பத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ சுப செலவுகளோ வந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு ஒரு வகையில் சில சங்கடங்களும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு காரணம் சனி பதினொன்று பன்னெண்டு கூடியவராகி அவர் நாலாம் வீட்டை பார்ப்பதினாலும் நாலாம் வீட்டுக்கு அந்த சனி எட்டுக்குடையவராக இருப்பதினால் ஆரம்பத்திலே நாம் சொன்ன பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு குரு உங்கள் ராசிநாதன் பத்துக்கு வந்த பிறகு அவர் நாலாம் வீட்டை பார்ப்பார். அப்போது நாலாம் வீட்டால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனை மகத்தான சாதனை படைக்கும். எல்லா வகையும் நன்மையும் ராகுவினால் கொடுக்கப்படும் என்பது நிச்சயமான உண்மை. குரு பார்வைக்கு பிறகு ராகுவினுடைய பார்வை பலத்தை பார்ப்போம். ராகு மூணாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். ஆறாம் வீடு என்பது வம்பு, வழக்கு, நோய், நொடி, வட்டி, கடன் என்ற மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அவர் ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் ஆறாம் வீடு பலன்கள் அத்தனையும் கெட்டுவிட்டது என்ற அர்த்தம். உங்களுக்கு உடல் நலம் சீராக இல்லை என்றால் சீராகும். உங்களுக்கு கடனோ வட்டியோ வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்ந்துவிடும், கெட்டது கெட்டுவிடும் என்பதுதான் ஆறாம் வீட்டு ஆறாம் வீட்டிற்கு ராகு பகவானுடைய பார்வைப்படுவதால் ஏற்படக்கூடிய பலன்களாகும். அடுத்ததாக பதினோராம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பார். இரண்டாம் வீடு என்பது உங்களுடைய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், செல்வாக்குத்தானம், சொல்வாக்குத்தானம், சந்தோஷம், தனப்பிராப்தி, நண்பர்கள், சகல விதமான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டாம் வீட்டில் பார்ப்பதினால் எல்லா வகையிலும் உங்களுடைய வாக்குக்கும் உங்களுடைய செல்வாக்கு ஏற்படும், தனப்பிராப்தி ஏற்படும். குறிப்பாக ஒன்பதில் இருக்கின்ற குரு பகவான் பத்திற்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வந்த பிறகு அவர் ஐந்தாம் பார்வையாக அந்த இரண்டாம் வீட்டை பார்ப்பார். ராகுவினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் மேலே சொன்ன இரண்டாம் வீட்டு பலன்கள் தனப்பிராப்தியும் சந்தோஷமும் உங்கள் குடும்பத்தில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் மகத்தான முறையில் பொங்கும். ரெண்டிலே ராகு கேது இருந்தால்தான் பணத்தட்டுப்பாடு, சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாது போவது, படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு படி படிப்பில் தடை ஏற்படுவது. ஆனால் அது நின்ற பலன். ஆனால் பார்த்த பலன் அப்படி அல்ல, மகத்தான நல்ல பலன்களையே தரும். அதுவும் குறிப்பாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு இரண்டாம் வீட்டு பலன்கள் சகல விதத்திலும் ஐஸ்வர்யத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் என்பது ராகுவினுடைய இரண்டாம் வீட்டு பார்வையால் நம்ம வரக்கூடிய பலன்களாகும். ராகு ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார். பத்தாம் வீடு என்பது தொழில், அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலதிபர்களாக இருந்தால் தொழில், பணிபுரியவர்கள் இருந்தால் பணி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, வியாபாரம், இன்ப சுற்றுலா, சகல விதமான ராஜ்ய அந்தஸ்தையும் மரியாதையை கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. ஆரம்பத்திலே தொழிலிலே போட்டியோ போராமையோ ஒரு சில போராட்டங்கள் இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பத்தாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அவரவர்கள் ஏற்றவாறு மிக மகத்தான சாதனையை புரியலாம். அதற்கு காரணம் பத்து கூடியவர் குருவே பத்துக்குள் வந்து வந்த பிறகு அங்கள் சனியும் கேதும் இருப்பதினால் ராகு பார்வைக்கு மகத்தான நல்ல பலன்களே நடக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. இப்போது கேதுவினுடைய பலன்களை பார்ப்போம். கேது பத்திலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டால் அவர் நின்ற இடத்து பலனும் அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் பார்ப்போம். பத்தாம் வீடு என்பது முதலில் சொன்னது பிரகாரம் தொழில், அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறை, சொத்து சுகம் வாங்குவது, மிகப்பெரிய ராஜ்ய அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம். பத்திலே பாபர்கள் இருக்கலாம், அதனால் எந்த பிரச்சனை இல்லை. பத்தாம் வீட்டால் தொழிலால் நல்ல முன்னேற்றமே ஏற்படும். இருந்தாலும் உடன் சனி இருப்பதினால் அந்த தொழிலிலே ஏதோ ஒரு வகையில் போட்டியோ போராமையோ உடன் இருப்பதால் சில சங்கடங்களோ, ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி நீங்கள் பயணித்தாலும் ஒரு சில சங்கடங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு அது அத்தனையுமே மாறிவிடும். மகத்தான சாதனையை கேது கட்டாயம் செய்வார் என்றது தெளிவு. கேது மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். உடன் சனியும் பார்க்கிறார். பன்னெண்டாம் வீடு என்பது வீண் விரய செலவு, சுப செலவு, வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, வெளிநாடுகளுக்கு வேலையோ வேலைக்காக தொழிலுக்காக படிப்பாக படிப்புக்காக செல்ல செல்லக்கூடிய இடம்தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டுக்கு உண்டான சுப விரயங்கள் அற்புதமாக இருக்கும். வீண் விரய செலவுகள் வராது என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டின் பார்வையினால் கேதுனுடைய பார்வையால் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக பதினோராம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார் கேது. எட்டாம் வீடு என்பது வம்பு, வழக்கு, பின்னால் உங்களை விமர்சனம் பண்ணுவது, கலவரம், உங்கள் பெயரை கெடுப்பது என்பது எல்லா வகையிலும் கெட்ட பெயரை எடுக்கக்கூடிய இடம்தான் எட்டு. எட்டாம் வீட்டை கேது பகவான் பார்ப்பதினால் அந்த கெட்ட பலன்கள் அத்தனையும் கெட்டுவிடும். எந்த வகையிலும் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் நடக்காது. உங்கள் பேர் எந்த வகையிலும் பின்னால் விமர்சனம் செய்கிறவர்களும் உங்கள் செயலால் அவர்கள் வாயெடுத்து போவார்கள் என்பதுதான் எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன். அடுத்ததாக ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்க. ஆரம்பத்திலே அந்த நாலாம் வீட்டுக்கு பலன் ஒரு சில முதலிலே சொன்ன பிரகாரம் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ உங்களுக்கோ உங்கள் தாயாருக்கோ சில சங்கடங்களை தரலாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு அவர் நாலாம் குரு பகவான் நாலாம் வீட்டை பார்ப்பதினால் அங்கு ராகும் இருப்பதினால் நாலாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். சொந்தமாக வீடு இல்லாதவர்களுக்கும் சரி, வாகனம் இல்லாதவர்களுக்கும் சரி அமையும். இருப்பவர்களுக்கு அதை விட சிறப்பாக அமையும். எல்லா வகையிலும் சுப செலவுகளே நடக்கும் என்பது உண்மை. இருந்தாலும் நாலாம் வீட்டின் மூலமாக கண் திருஷ்டியோ போராமையோ ஒரு சில சங்கடங்களும் இருக்கும். காரணம், குரு இன்னாதான் சேர்ந்தாலும் அங்கே விரையாதிபதி சனி இருப்பதனால் ஒரு சில சங்கடத்தையும் கொடுப்பார். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஆக நாளிலே நாலாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுவும் பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய கேதுவும் ஆரம்பத்திலே சில சங்கடங்களை கொடுத்தாலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மகத்தான சாதனையை படைக்க வைப்பார்கள் என்பது நமக்கு raagu keathu peyarchi மீனராசிக்கு நமக்கு தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். மீனராசிக்காரர்களுக்கு அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது மகத்தான பலன்களை தரும். ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஸ்ரீ ராமானுஜரையும் ஸ்ரீ ராகவேந்திர மந்திராலயத்தில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் அங்கிருந்து நவபிருந்தாவனத்திற்கு சென்று வருவதும் நல்ல மகத்தான பலன்களை தரும். பிள்ளையார்பட்டி விநாயகரையும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் சென்று வழிபடுவது மகத்தான பலன்களை தரும். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சென்று தரிசனம் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த படத்தை வைத்து வணங்குவது எல்லா வகையிலும் நன்மையும் உங்களுக்கு தரும்.